Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லோருக்கும் பிடிச்ச வெனிலா ஐஸ்கிரீம் அதை எப்படி வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் தான். நான் இங்கே ஒரு லிட்ரு பால், அதாவது அரை லிட்ரு பாலில் ரெண்டு பேக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்ரு பாலை மட்டுமே நம்ம ஆட் பண்ணலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, அப்படின்னா தான் பால் நல்லா திக்காக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு லிட்டர் பாலையும் நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கொதிக்க விடலாம். பாலை நல்லா கொதிக்க விடுவோம். அது நல்லா பொங்கி வர வரைக்கும் கொதிக்கட்டும். பால் நல்லா கொதித்ததும் பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாலை இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோள மாவை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். சோள மாவு இல்லாதவங்க மைதா மாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இந்த சோள மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கிறதுக்கு நம்ம காய்ச்சி வச்சுருக்கிறோம்ல பால், அந்த பாலிலேருந்தே கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து விட்டு கட்டி இல்லாமல் சோள மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சோள மாவை நல்லா கட்டி இல்லாமல் பால் விட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டோம். அதை இப்போது நல்லா சூடாக இருக்க பால்லையே ஆட் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா கிளறிட்டே இருங்க. கட்டிகள் விழாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். தண்ணியாக இருக்கிற பால் வந்து இந்த சோள மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீமுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம இப்போ ஆட் பண்ணியாச்சு. அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பால் பொங்கி பொங்கி வராத மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணும். பால் வந்து பார்த்தீங்களா, தண்ணியாக இருக்கிற பால் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போது பாலை நல்லா ஆற விடணும். பால் நல்லா ஆறிட்டு பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாலை அதில் ஊற்றிக்கோங்க. அந்த டிஃபன் பாக்ஸோட மூடியை போட்டு மூடிடலாம். சப்போஸ் நீங்கள் டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு கிண்ணத்தில் தான் ஊற்றிருக்கீங்க அப்படின்னா தட்டு போட்டு மட்டும் மூடாமல் ஃபாயில் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நல்லா கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருங்க.
மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை வெளியே எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஐஸ்கிரீம் இன்னும் முழுமையாக ரெடி ஆகலை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சர் ஜாரில் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிற பாலை ஆட் பண்ணிக்கலாம். சோள மாவு சேர்த்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா அரைபடணும். அரைச்சாதான் ஐஸ்கிரீம் இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக நமக்கு வரும். அதால் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கலாம். நல்லா இறுக்கமாக மூடுற டிஃபன் பாக்ஸ், அப்படி இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர் இருக்கும் பார்த்தீங்களா பிளாஸ்டிக்கில், அதை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும். ஃபாயில் பேப்பர்னாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடலாம். நம்ம எதுக்கு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ஐஸ்கிரீம் நமக்கு க்ரீமியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அது க்ரீமியாக வராது. குச்சி ஐஸ் அப்புறம் பார்த்தீங்களா கிறிஸ்டலாக இருக்கும்ல ஐஸு, அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ வெளியே எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அப்படியே நம்ம ஸ்பூனை வச்சு எடுத்து சாப்பிட்றலாம். கடையிலலாம் கொடுக்குற மாதிரி ஸ்கூப் மாதிரி உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கூப்பர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதில் இந்த மாதிரி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மகிட்டே இருக்குது கரண்டி, அந்த கரண்டினால் ஸ்கூப்பாக வர மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணுங்கள். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம அதுக்கு டேஸ்ட்டு ஏற்றி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸ்ப்ரிங்கிள்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஐஸ்கிரீம் மேலே இந்த மாதிரி தூவிக்கலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் வெனிலா ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
ஸ்ப்ரிங்கிள்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி சாக்கோ சிப்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஐஸ்கிரீமை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.